ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நான் உங்களுக்கு வெந்நீரை பற்றி சொல்லலாம் என்று நான் யோசிச்சிருக்கிறேன். வெந்நீர் என்று சொன்னால் அதாவது சுடுதண்ணீரை தான் வெந்நீர் என்று சொல்கிறது. இந்த வெந்நீரை பயன்படுத்தி தொப்பையை குறைக்கலாமா என்று சொல்லி பலருக்கு சந்தேகம் இருக்குது. அவங்களுக்காகவே நான் இந்த தகவல்களை இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். பயன்படுத்துறதுக்கு ஈஸியான வழி இருக்குது, ஆனால் அதை பலரும் கண்டு கொள்றதில்லை. அப்படி இருக்கிற ஈஸியான வழியில் ஒன்று தான் இந்த வெந்நீர், அதாவது சுடுதண்ணீரை குறைச்சி தொப்பையை குறைக்கிற வழி. சுடுதண்ணீரை குடித்தா தொப்பையை குறையுமா என்று நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக குறையும் என்று தான் நான் சொல்லுவேன். நீங்கள் ஏன் அதிகமாக காசை செலவழித்து தேவையில்லாத பக்க விளைவுகள் உள்ள மருந்துகளை பயன்படுத்தி உங்களோட உடல் ஆரோக்கியத்தையும் கெடுத்துக் கொள்றீங்க? அப்படி கஷ்டப்படாமல் ஈஸியாக இருக்கிற வழி ஒரே ஒரு வழி என்றால் அது சுடுதண்ணீர் குடிச்சு தொப்பையை குறைக்கும். இந்த சுடுதண்ணியை தினமும் நீங்கள் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தொப்பை குறையும். அது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது சுடுதண்ணீரை தினமும் குடிச்சு வந்தால் உடலின் மெட்ரோபாலிசம் அதிகரித்து உடல்ல இருக்கிற அதாவது தேங்கி இருக்கிற கொழுப்புகள் கரைந்துவிடும். அதால கண்டிப்பா குண்டா இருக்கிறவங்க எல்லாம் ஒல்லியா வந்துடுவீங்க. அதற்கு நீங்க சுடுதண்ணீர் குடிக்கிற பழக்கத்தை பழகி கொள்ள வேணும். அதுக்கும் நீங்க எவ்வாறு சுடுதண்ணீரை பயன்படுத்தணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்க வளமையா தண்ணி விடாய்க்கும் போது சுடுதண்ணியை குடிச்சு கொள்ளுங்க. அதை விட இந்த சாப்பிட்ற டைம்ல எப்படி சுடுதண்ணியை குடிக்கணும்னு சொன்னீங்கன்னு சொன்னா, நீங்கள் அப்பவும் எந்த சாப்பாடு சாப்பிடுவதற்கு 20 நிமிடங்களுக்கு முன்னரும் சாப்பிட்டதுக்கு பிறகு 20 நிமிடங்களுக்கு பின்னரும் தான் சுடுதண்ணீரை குடிக்க வேண்டும். அதே மாதிரி நீங்கள் தினமும் சுடுதண்ணி குடிக்கல அந்த சுடுதண்ணிக்குள்ள ஒரு நாளைக்கு சீரகம் போட்டு அந்த சீரகம் கொதித்தாலும் அதை வடித்து அந்த தண்ணியை குடிக்கலாம். ஒரு நாளைக்கு வெந்தயம், ஒரு நாளைக்கு ஓமம், ஒரு நாளைக்கு சுக்கு என்று சொல்லி சரக்கு சாமானை போட்டு குடித்து வந்தீங்கன்னு சொன்னாலும் கண்டிப்பாக உங்களோட உடல் ஆரோக்கியத்தோடு தொப்பை குறையலாம். இந்த வெந்நீர் குடிக்கிறதால வேறு பல நன்மைகளும் இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடல்ல ரத்த ஓட்டம் சீராக இல்லைன்னு சொன்னால் உடல் நல கேடுகளை விளைவிக்கும். ஆனால் வெந்நீரை தினமும் குடிச்சு வந்தீங்கன்னு சொன்னால் ரத்த ஓட்டம் சீராகும். மற்றும் நரம்பு மண்டலத்தின் ஓரத்தில் தேங்கியுள்ள தேவையில்லாத கொழுப்புகளை கரைக்கிற சக்தி வெந்நீருக்கு இருக்கு. அதால வெந்நீர் குடித்தீங்கன்னு சொன்னால் அது தேவையில்லாத கொழுப்புகளை கரைத்து விடும். மற்றும் உடலில் தேங்கியுள்ள கொழுப்புகளை குறைந்தாலே எடை குறைந்து விடும். அதற்கு தினமும் காலையில் மிதமான சுடுதண்ணீர், அதாவது சுடுதண்ணீரில் கொஞ்சம் தேசிக்காய் புளி விட்டு குடிச்சிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உடல் எடை குறையும். மற்றும் சுடுதண்ணீருடன் கொஞ்சம் தேன் கலந்து குடித்து வரவும் தொப்பை குறையலாம் என்று சொல்றாங்க. மற்றும் இந்த அஜீரண குறைபாடு இருக்கிறவங்க வந்து சுடுதண்ணீரை குடிக்க பழகினீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அஜீரண குறைபாடிலிருந்து நீங்கள் விடுதலை அடையலாம். அதே மாதிரி நீண்ட தூரம் பயணம் செய்து வந்தவர்கள், அந்த களைப்படுக்கிறவர்கள், அவங்களும் சுடுதண்ணீரை குடித்தா களைப்பு உடனே வெளியேறுவதோடு உங்களோட உடலும் சுறுசுறுப்பாக செயற்பட வழிவகுக்கும். மற்றும் கால் வலி உள்ளவர்கள் என்ன செய்ய வேண்டும்னு சொன்னால், வெந்நீரை ஒரு பாத்திரத்தில் எடுத்து அதில் 2 தேக்கரண்டி கல்லுப்பை போட்டு அந்த தண்ணீருக்குள்ள பாதங்களை 15 நிமிடம் வைத்து எடுத்தால் கால் வலி குறையும். மற்றும் மிருதுவான சருமம் பெற வேண்டும் என்று நினைக்கிற பெண்களும் வெந்நீரில் தினமும் முகம் கழுவி வந்தால் சருமம் மிருதுவாகும். கடுமையான வேலை செய்து உங்களோட உடல் வலித்தா என்ன செய்யணும் நீங்கன்னு சொன்னால், வெந்நீரில் குளித்து விட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணிக்கு சுக்கு போட்டு அந்த தண்ணீரை குடித்தா கண்டிப்பாக நல்ல தூக்கம் வரும், உங்கள் உடல் வலியும் குறையும். இவ்வாறு பல மருத்துவ குணங்கள் இந்த வெந்நீரில் இருக்கு நேர்களே. அதால நீங்க நம்மளுக்கு இப்போ தேவை தொப்பையை குறைக்கிறதானே, அதால தொப்பையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வெந்நீரை குடிச்சு வாங்க. வந்தால் கண்டிப்பாக உங்களோட தொப்பையும் குறையும், நீங்கள் ஒல்லியாகவும் வருவீங்க. எங்களுடைய காணொலியில் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒன்றும் செய்யாதீங்க, அந்த சப்ஸ்கிரைப் பட்டினை அழுத்துவதன் மூலம் எங்களுடைய காணொலிகளை நீங்கள் தினமும் கண்டு களிக்கலாம். நன்றி.